உலகம் ஒரு யுத்தத்த சந்திக்கும். 3ஆம் உலக யுத்தத்த சந்திச்சே தீரும் அப்படின்னு கொள்ள நாளா பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா அதெல்லாம் கிடையாது. உலகம் யுத்தத்த சந்திக்கும். ஆனா அது வழமையான யுத்தமா? அப்படிலாம் கிடையாது. அது வந்து ட்ரேட் வார். அத நான் தான் நடத்தப் போறேன். நீங்கலாம் அனுபவிக்க போறீங்க. இல்ல சிக்கி சிதற போறீங்க அப்படின்னு அன்னை அமெரிக்கா ஆரம்பிச்சு விட்டாய்ங்க. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அன்னை அமெரிக்கா செய்யற சேட்டை அப்படிங்கிறது கொஞ்சம் அளவு கடந்து தான் போகுது. ஆனா இதுலயும் நம்ம தப்பிச்சு போறோம். அதான் உண்மை. சீனாவை பொறுத்தவரையும் தப்பிக்க முடியாது. தக்குரித்தனமா அவனும் பதிலுக்கு டாரிஃப் போடுறேன் அப்படின்னு ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. நல்லது. சரண்டர் ஆகாம டாரிஃப் பதிலுக்கு பதில் போடுறேன்னு நிக்கிறது சீன பொருளாதாரத்துக்கு நல்லது. எப்படி? இப்ப விழுந்துகிட்டு இருக்க வேகத்தை காட்டிலும் அசுர வேகத்துல கீழே போய் விழுந்துருவாங்க. அப்பதான் கொஞ்சமாச்சும் அடங்குவாங்க. ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் இதை டாரிஃப் வார அவர் என்ஜாய் பண்றாரு. ஊர் உலகம் பூரா என்கிட்ட கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறாங்க தெரியுமா அப்படின்னு அவருக்கே உள்ள திமிரு பிடிச்ச ஸ்டைல்ல பேசுறாரு. அமெரிக்க அதிபர் அதனால கடந்து போய் தான் ஆகணும்னு எல்லா நாடுகளும் கடந்து போயிடும். ஆனா திமிரோட உச்சத்தை தான் காட்டுறாரு. எல்லா பேரும் வந்து கெஞ்சுறாங்க தெரியுமா, உள்ளூர்ல உள்ள பொருளாதார மேதைக தான் என்னைய திட்டுறீங்க, ஆனா திட்டிட்டு போங்கடா, திட்டுறேன் பூரா பைடன் கட்சி ஆட்கள் அப்படின்னு சொல்லி உள்ளூர்லயும் அரசியல் பண்றாரு. இது நான் என்ன செய்யறேன்னு புரிஞ்சனாலதான் எனக்கு ஓட்டு போட்டார்கள் அப்படின்ட்டாரு. டாரிஃப் வார்லாம் பத்தி தேர்தல் காலகட்டத்திலே பேசினாரு. ஆனா இந்த அளவுக்கு வெறி பிடிச்சு போவாரு அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. ஆனா போயிட்டாரு. இப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறதான். ஏறக்குறைய எல்லாருமே அமெரிக்காவை நோக்கி டீல் பேச கிளம்பி போயிட்டார்கள். அதை அவரே சொல்றாரு, ஜப்பான்ல இருந்து ஆள் வருது, எதுக்கு டாரிஃப் வார்ல டீல் பேசி சுமூகமா முடிக்க, வந்து பேசினா சுமூகமா முடிக்க நம்ம தயார் தான், டாரிஃப் வார் அப்படியே கொண்டு போறதுலாம் எனக்கு துளி கூட விருப்பம் இல்லைன்னு அதையும் போட்டு உடைக்கிறாரு. சவுத் கொரியால இருந்து ஆட்கள் வரார்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்தியாவை பொறுத்தவரை கேட்கவே வேணாம். இந்தியா ஃபர்ஸ்டே இவர் டாரிஃப் போடுறதுக்கு முன்னாடியே கண்ட்ரோல் எடுத்து கொண்டு வந்துட்டோம். இருந்தாலும் இவர் 50க்கு மேல நான் 25 தான் அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சிருக்காரு. ஆனா அதையும் டேலி பண்ணிடலாம். பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் வரப்போறது கிடையாது. அதாவது பிரச்சனை தான், ஆனா சுமூகமா கடந்து போயிடலாம் இந்தியாவை பொறுத்தவரையும். சீனாவை பொறுத்தவரையும் அவன் வம்புழுக்க ஆரம்பிச்சிட்டான், இனி கீழே விழுந்தே தீர்வார்கள். விழுந்த அப்பாடு எந்திரிச்சு நிற்கிறாங்களா இல்லையாங்கிறத அடுத்து பார்த்துக்கலாம். ஆனா இப்ப சிக்கல் எங்க வருது அப்படின்னா, அதாவது வர வேகத்தை பொறுத்து இந்த ஆள் நிமிடத்துக்கு நிமிடம் ஆப்ரேட் பண்ற ஆளுங்கிறது தான் இப்ப சிக்கலே. என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ஃபார்மாக்கெல்லாம் இல்லை, இந்த டாரிஃப் ஜோனுக்குள்ளே இல்லை. டாரிஃப் வாருக்கும் ஃபார்மாக்கும் சம்பந்தமே இல்லை. டாரிஃப் வார் உலகத்துல நடக்குது, ஃபார்மா பிஸ்னஸ் நிலவுல நடக்குது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. நிலவு தேயிற மாதிரி தான் இந்த ஆளோட ஒவ்வொரு செயலும். பொசுக்குன்னு அந்த வார்த்தையை அழிச்சு போட்டாரு.
இப்ப ஃபார்மாலையும் போட போறேன் அப்படின்ட்டாரு. என்னய்யா இப்படி சொல்ற அப்படின்னா, ஃபார்மால செலக்டிவா போட போறேன் அப்படின்ட்டாரு. ஃபார்மால போட போறேன்னோனே மார்க்கெட்டு தள்ளாட ஆரம்பிச்சிருச்சு. செலக்டிவா போட போறேன் அப்படின்னோனே எந்த நாடு சிக்குமோ, இல்ல எந்த கம்பெனி சிக்குமோங்கிற பிரச்சனை வந்துருச்சு. இதுல நாடுகளும் தப்பிக்கணும். நாட்டுல உள்ள ஒரு டசன் கம்பெனியில பாதியோ ஒரு கம்பெனியோ மாட்டினாலும் சிக்கல், அதுவும் தப்பிக்கணும். எதுக்கு இவ்வளோ வில்லத்தனத்தை கூட்டுறாரு அப்படின்னா, வந்து சீக்கிரம் பேசுங்க அப்படிங்கிறதான். இதுல இருந்து ஒரு விஷயம் நல்லா தெரியுது, டாரிஃப் வார் நமக்கும் நல்லதில்லை, அதாவது அமெரிக்காவுக்கும் நல்லதில்லை அப்படிங்கிற புரிதலோட தான் ட்ரம்ப் ஒவ்வொரு பந்தையும் வீசுறாரு. அதனால சுமூகமா முடிஞ்சிடும். எப்ப சாமி முடியும் அப்படின்னா ஏறக்குறைய ஒரு 8 மாசமாச்சும் ஆகும். எது இவர் கிளச்சு போட்ட வேகத்துக்கும் வெளியில இருந்து தலைவர்கள் ஓடுற வேகத்துக்கும் மேட்ச் பண்ணா 8 மாசமாச்சும் ஆகும் பேசி முடிச்சு டாரிஃப் வார் செட்டில் ஆக. ஆனா இது பூரா அமெரிக்கா கூட டீல் பேசக்கூடிய நாடுகளுக்கு தான். அமெரிக்கா கூட டீல் பேசாத நாடுகள் 8 மாசத்துக்கு அப்புறமும் ஸ்ட்ரகிளை அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த 8 மாசத்துல பொருளாதாரம் எப்படி இருக்கும்? நமக்கு தெரிஞ்சு எந்த நாட்டுக்கும் பெருசா சிறப்பா இருக்கும்னு சொல்லிக்க முடியாது, தப்பிக்கலாம். ஆனா இந்த டாரிஃப் வார வச்சே மைலேஜ் எடுக்கலாம் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். அந்த கஷ்டத்தையும் மீறி எடுத்துட்டா அதான் சாதனை. இயல்பா நடக்கவே முடியாததை செய்யும்போது தானே சாதனையா மாறும். அந்த பட்டியலில் இந்தியா வருதா என்னங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். முதல்ல ஃபார்மா தப்பிக்கணும். உலகம் 8 மாசத்துக்கு ஒரு பெயினை சந்திச்சு தான் ஆகணும். இதோட ரிஃப்ளெக்டா முன்கூட்டியே இந்த பொருளாதாரம் தள்ளாடும் அப்படின்னு தெரிஞ்சவொடனே முதல்ல விழுகும். என்ன விழுகும் அப்படின்னா கச்சா எண்ணெய் சந்தை தான் விழுகும். இப்ப கச்சா எண்ணெயோட ப்ரைஸு டவுனு. ஏன் டவுன் ஆகுது? ஆட்டோமேட்டிக்காக டிமாண்ட் இருக்காது, பொருளாதார வீழ்ச்சி, பெரிய அளவு பயன்பாடு இருக்காது அப்படின்னு தெரிஞ்சாலே விழுக ஆரம்பிச்சிடும். கச்சா எண்ணெய் விழுந்தாலே போதுமே, வாங்கி ஸ்டாக் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னா பொசுக்குன்னு காட்டல் போட்டுருவாங்க. காட்டல் போட்டு உற்பத்தியை குறைச்சி திருப்பி ப்ரைஸை ராக்கெட் வேகத்தில் ஏற்றிடுவாங்க. ஏற்கனவே பொருளாதாரம் தள்ளாடும், அதுக்கு பக்கத்தில் இது ராக்கெட் வேகத்தில் ஏறும். ஆட்டோமேட்டிக்காக அமெரிக்க சந்தை ஊர் உலகத்தை பூரா மிதிக்கிற மாதிரி இந்த ஆயில் மார்க்கெட்டை வச்சிருக்கக்கூடிய நாடுகளும் சேர்ந்து மிதிக்கும். இப்ப சீனாவோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. அமெரிக்க சந்தையை விட்டுட்டு சீனா அடுத்தடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் விழுகும். எது? இடியே விழுகும், அடி விழுகாது, இடியே விழுகும். அப்ப அதிபர் ஷி ஜின்பிங்கோட அழிவு காலம், சீனாவோட அழிவு காலம் மிக விரைவில்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல, அது இந்த 8 மாச காலத்துல கூட இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.